அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் உடல்நிலை குறைவு காரணமாக இந்த பதிவினை ஏற்கனவே முன்னரே இதை பதிவிட வேண்டும் என்பதாக நினைத்து கொண்டிருந்தேன். என்னால் இயலவில்லை. கடந்த ஒரு வாரத்திற்கு அப்புறமாக மறுபடியுமாக இந்த பதிவிலே உங்களை சந்திப்பதிலே கடவுள் எனக்கு அருளி செய்த அந்த நன்மைக்காக கடவுளுக்கு நன்றி சொல்லுகிறேன். உங்களையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே பார்த்திய மன்னன் கொண்டபோரஸ் வட இந்தியாவிலே கிறிஸ்துவத்தை பரவுவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்த தோமையர் அவர் அவருடைய பயணத்தின் போது அந்த மன்னன், பார்த்திய மன்னன் கொண்டபோரஸை அவர் சந்தித்து அவர் மூலமாக வரவேற்பு பெற்றார். இந்த செய்திகள் பல்வேறு நூல்களிலே பதிவிடப்பட்டிருக்கின்றன. கூகுளிலே நீங்கள் அதை தேடி பார்த்தாலும் கூட அந்த கொண்டபோரஸ் மன்னனை சந்தித்த தோமையரை குறித்த அந்த படம் அதிலே பதிவிடப்பட்டிருக்கின்றது. இப்போது இந்த கொண்டபோரஸ் மன்னன் தோமையர் மூலமாக திருமுழுக்கு பெற்றார் என்கின்ற ஒரு பெரிய செய்தி இந்த நூல்களிலே குறிக்கப்பட்டிருக்கின்றன. அதிலே ரொம்ப குறிப்பாக அ பாசேஜ் டு இந்தியா என்பதாக ஒரு நூல். இந்த நூல் ஆசியவியல் நிறுவனத்தின் மூலமாக இது வெளியிடப்பட்டிருக்கின்றது. இது எழுதியவர் திலகவதி, டாக்டர் திலகவதி சாந்துலால். தற்போது அவர்கள் வந்து கனடா நாட்டிலே அவர்கள் இருக்கிறார்கள். ஒரு தமிழ் பெண்மணி மருத்துவர். அவர்கள் எழுதியிருக்கிற இந்த நூல் ஏறத்தாழ நூற்று தொன்னூற்றி ஆறு பக்கங்களை உடையதாக இந்த நூல் அமைந்திருக்கிறது. இதிலே மிக சிறப்பான அந்த கொண்டபோரஸ் மன்னன் தோமையர் மூலமாக பெற்ற திருமுழுக்கை பற்றிய செய்தி இதிலே பதிவிடப்பட்டிருக்கின்றது. இது ஆக்ட்ஸ் ஆஃப் தாமஸ் என்கின்ற நூலில் தோமையர் அவருக்கு கொடுத்த அந்த திருமுழுக்கினுடைய அந்த செய்தி பதிவிடப்பட்டிருப்பதை இவர்கள் அதிகமாக விளக்கி காட்டியிருக்கின்றார்கள். இதற்கு ஒரு முக்கியமான நிகழ்ச்சி இதில் சொல்லப்படுகின்றது. அதாவது கொண்டபோரஸ் மன்னன் தோமையரை ஏன் தன்னுடைய நாட்டிற்கு வரவழைத்தார் என்று கேட்டால், தனக்கு ஒரு பெரிய மாளிகையை அவர் கட்டித்தர வேண்டும். அதற்காகத்தான் ஹபன் என்கின்ற அந்த யூத வணிகனின் மூலமாக அவரை அழைத்து கொண்டு வந்தார் அப்படிங்கிற செய்திகளை இதற்கு முந்தைய பதிவுகளிலே நான் போட்டிருக்கின்றேன். இப்போது இந்த பணம் பெரிய தொகையை தோமாவினிடத்திலே அவர் கொடுத்திருக்கிறார். திடீரென்று அவரை கூப்பிட்டு, எங்கே அந்த மாளிகை நீ எவ்வளவு கட்டியிருக்கிறாய் என்பதாக பார்க்கின்ற போது தோமையர் சொன்னார், அந்த பணங்கள் எல்லாவற்றையுமே நான் ஏழை மக்களுக்காக நான் செலவழித்து விட்டேன் என்பதாக சொன்ன உடனே இந்த மன்னனுக்கு பெரிய கோபம் வந்துவிட்டது. ஆகையினால அந்த கோபம் வந்துவிட்ட காரணத்தினால இவருக்கு ஏதாவது தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதாக அவர் முனைப்போடு இருந்த அந்த செய்தியின் அந்த நேரத்தில் அவருடைய கொண்டபோரஸ் மன்னனினுடைய தம்பி காட், ஜிஏடி காட் என்பவர், அவர் கிட்டத்தட்ட மரண மரண தருவாயில் படுக்கையில் கிடந்திருந்த கிடந்திருந்த போது அவருக்கு ஒரு தரிசனம் கிடைத்தது. இது வந்து ஒரு கனவு அல்ல, ஒரு தரிசனம் என்பதாக அதை சொல்லுகின்றார்கள். அந்த தரிசனத்துல அவர் அவர் என்ன பார்க்கிறார்? இந்த கொண்டபோரஸ் மன்னனுக்காக பெரிய மாளிகை விண்ணுலகிலே கட்டப்பட்டிருக்கிறது என்கின்ற அந்த காட்சியை இவர் பார்த்து தன்னுடைய அண்ணனிடத்திலே சொல்லுகிறார். உங்களுக்காக ஒரு பெரிய மாளிகையை தோமையர் கட்டி இருக்கிறார், நான் அதை என்னுடைய காட்சியின் மூலமாக பரலோகத்தில் விண்ணரசில் கட்டியிருக்கின்ற அந்த அந்த மாளிகையை நான் பார்த்தேன் என்பதாக சொன்னபோது இந்த கொண்டபோரஸ் மன்னனுக்கு பெரிய மகிழ்ச்சி வந்துவிட்டது. ஆகையினால் அவரை மன்னிக்கிறார். தோமையரை மன்னித்து விட்டு அப்பொழுது இயேசு பெருமானினுடைய சிறந்த அந்த நற்செயல்கள், அவருடைய நற்செய்தி இவை போன்றவற்றையெல்லாம் மறுபடியும் அவருக்கு சொல்லுகின்ற போது அவர் முழுமையாக இயேசு பெருமானை ஏற்றுக்கொண்டார். இந்த கொண்டபோரஸ் மன்னன் உண்மையிலேயே சொராஷ்டிரிய சமயத்தை சார்ந்தவர். இது வந்து இது என்ன இந்த பாரசீக நாட்டில் அந்த மதமானது பெரிய அளவில் பரவி அந்த மக்கள் இன்றைக்கும் அதை வழிபடுகின்ற மக்கள் இருக்கிறார்கள். அதை மானோதேயிசம் என்பதாக குறிப்பிட்டு சொல்லுகின்றார்கள். என்றாலும் கூட நன்மைக்கு ஒரு கடவுள், தீமைக்கு ஒரு கடவுள் என்பதாக ஒரு நம்பிக்கையும் அவர்களிடத்திலே இருக்கிறது. இவர்களுக்கு இந்த சொராஷ்டிரிய சமயத்தை சார்ந்த இந்த மக்களுக்காக இந்த கொண்டபோரஸ் மன்னன் ஏற்கனவே ஒரு கோவிலை கட்டி கொடுத்தான் என்பதாகவும் குறிப்பு இருக்கிறது. ஸோ அப்படிப்பட்ட இந்த கொண்டபோரஸ் மன்னன் இப்போது தன்னுடைய தாய் சமயத்தை விட்டுவிட்டு அவர் எங்கே வருகிறார்? கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவின் மதத்திற்குள்ளாக சமயத்திற்குள்ளாக வருகிறார் என்கின்ற அந்த குறிப்பு இந்த நூலிலே அதிகமாக விளக்கப்படுகின்றது. இது ஆக்ட்ஸ் ஆஃப் தாமஸிலே சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு செய்தி. அதை நன்றாக விளக்குகின்ற போது இந்த நிகழ்ச்சியை அவர் அவரும் திருமுழுக்கு பெற்றார், அவருடைய தம்பி காடும் திருமுழுக்கு பெற்றார். இந்த திருமுழுக்கு என்று சொல்லுவது கிறிஸ்தவ சமயத்தை சார்ந்திருக்கின்றவர்கள் தங்களுடைய உள்ளான நம்பிக்கை அல்லது விசுவாசத்தை வெளிப்படையாக தெரிவிப்பதற்காக வேண்டி சில சாதனங்களை அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். அதுல ஒண்ணு திருமுழுக்கு பெறுவது. இயேசு கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொன்னா, நான் இந்த உலகத்திலே நான் செய்த இந்த பாவங்களுக்கு நான் இறந்து நீதிக்கு இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த அந்த திரு ரத்தத்தால் என்னுடைய பாவங்கள் கழுவப்பட்டு நான் புது பிறப்பாக புது படைப்பாக நான் மாறியிருக்கிறேன் என்கின்ற ஒரு அடையாளம் வெளிப்படுத்தும்படியாக இந்த திருமுழுக்கு பெர் கொடுக்கப்படுகிறது. எதற்கு சாக்ரமெண்ட் என்பதாக சொல்லுவார்கள் ஆங்கிலத்தில். ஆகையினால இவர் வந்து திருமுழுக்கு பெற்றுவிட்ட அந்த காரணத்தை இதை பின்னால் வருகின்ற போது ஈஃப்ரேம் என்கின்ற ஒரு அழகான சர்ச் ஃபாதர், அவர் வந்து ஒரு பெரிய எழுத்தாளர், கவிஞர், தியாலஜியன் என்பதாக அவரை பற்றி பல செய்திகள் கொடுக்கப்படுகின்றன. இவர் வந்து கிபி மூன்றாவது நூற்றாண்டை சார்ந்தவர், சிரியா நாட்டிற்கு சொந்தக்காரர். அவர் வந்து இந்த கொண்டபோரஸ் மன்னன் பெற்ற திருமுழுக்கை பற்றி அதிகமாக ஒரு பாடலை தோமையர் பாடுவதாக அவர் தன்னுடைய கவிதையிலே எழுதுவதை பார்க்கலாம். அதுல ஒரு சில கருத்துக்களை உங்களுக்கு சொல்லுவதற்கு நான் விழைகிறேன். ஒன்று, இந்த திருச்சபை, அதாவது கொண்டபோரஸ் மன்னன் திருமுழுக்கு பெற்ற காரணத்தினாலேயே ஒரு திருச்சபை பிறந்து விட்டது என்கின்ற அந்த மகிழ்ச்சியை அவர் விளக்குகிறார். உம்முடைய அந்த திருச்சபை எவ்வளவு அழகாக இருக்கிறது, மேன்மையுள்ளதாக இருக்கிறது, அரச மேன்மையோடு பொருந்தியதாக அது அமைந்திருக்கிறது. அது வந்து அவள் அவ அந்த திருச்சபை அவள் அணிந்திருக்கின்ற அந்த ஆடை, அதனுடைய வாசனை இந்த உலகத்திலே இருக்கின்ற எல்லா மலர்களிலும் வாசனைகளையும் கூட்டி சேர்த்துள்ளதாக அமைந்திருக்கின்றது. அவள் வந்து அவளுடைய தலையை இறைவன் வந்து முழுக்கு செய்திருக்கின்றார், அனாயிண்ட் பண்ணி இருக்கின்றார். அப்படிப்பட்ட அவளுடைய தலையின் மேல் உண்மையும் அமைதியும் தங்கி இருக்கின்றது. இயேசு பெருமானினுடைய அந்த ஆளுமை, அவருடைய ஆசீர் அவள் தலையின் மேல் நிற்கின்றது. இவள் இவள் வந்து கடவுளினுடைய பர்ஃபெக்ட் மர்சி, முழுமையான அருள் அவருக்கு கிடைத்திருக்கிறது. அதற்கு அடுத்தாப்புல கடைசியாக இவள் வந்து ஏழு திருச்சபைகளினுடைய தாயாகவும் எட்டாவது திருச்சபையினுடைய தாயாகவும் இவள் திகழுகிறாள் என்பதாக அந்த பாடல் அமைந்திருக்கின்றது. இந்த இறுதியிலே சொல்லப்படுகின்ற இந்த நிகழ்ச்சி எதை குறிக்கிறது என்று சொன்னால், பின்னால தோமையர் தமிழ்நாட்டினுடைய மேலே மேற்கு க மேற்கு பகுதியில் சேர நாட்டில் அவர் பின்னாலே கட்டவிருக்கின்ற ஏழு ஏழரை திரு ஏழரை பள்ளிகள், அதாவது இன்றைக்கு இருக்கின்ற மலபார் கடற்கரையில் ஏழரை திருச்சபை ஏழு திருச்சபைகள் இருக்கின்றன. திருவிதாங்கோட்டில் ஒன்று இருக்கிறது, அது எட்டாவது திருச்சபை. இது அறப்பள்ளி என்பதாக சொல்லுவார்கள். ஆக இதை பின்னால அவர் கட்டப்போகின்றவற்றை முன்னறிவிப்பதாக அது வந்து ப்ராஃபஸி போல அது அமைந்திருக்கிறது என்பதாக இந்த திலகவதி சாந்துலால் அம்மையார் அவர்கள் தன்னுடைய நூலிலே அவர்கள் எழுதியிருக்கிறதை பார்க்கலாம். ஆகையினால முதல் முதலாவதாக இந்தியாவிலே திருச்சபையானது பிறந்தது எங்கே என்று சொன்னால் கொண்டபோரஸ் மன்னனுடைய அரண்மனையிலே. அந்த இடத்துல தான் அந்த திருச்சபை முதல் முதலாவதாக பிறந்தது. The birth of the church in India. ஆகையினால இது முதல் திருச்சபை. அதற்கு அப்புறமாகத்தான் பின்னால் வந்து அவர் அதற்கு அப்புறம் அங்கே நடந்த பல்வேறு விதமான அரசியல் குழப்பங்கள், போர்கள் இவைகளின் மூலமாக அவர் அங்கிருந்து புறப்பட்டு சேர நாட்டிற்கு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ஆகையினால தோமையர் இந்தியாவிற்கு வரவில்லை என்பதாக பலர் சொல்லுகின்ற இந்த கருத்துக்கள் பொய்யானவை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஏராளமான செய்திகள் கொண்டபோரஸ் மன்னனின் மூலமாக இந்த தோமையருக்கு செய்யப்பட்டது. அவருக்கு அவர் அணி அணியமாக இருந்து அங்கே இருந்த பகுதிகளிலெல்லாம் அவர் நற்செய்தி செய்வதற்கு அவர் துணை நின்றிருக்கிறார் என்கின்ற கருத்துக்களை எல்லாம் நாம் பார்க்கின்றோம். ஆகையினால திருமுழுக்கு பெற்ற கொண்டபோரஸ் மன்னனுடைய அந்த நிகழ்வு இந்திய நாட்டினுடைய திருச்சபையினுடைய பிறந்த நாள். அப்போ முதலாவது திருச்சபை இந்தியாவிலே கொண்டபோரஸ் மன்னனுடைய அந்த பகுதியில் பார்த்தியாவிலே இன்றைக்கு இருக்கின்ற பஞ்சாபிலே அது ஏற்பட்டது. அதற்கு அடுத்தது சேர நாட்டிலே அது வளர்ந்தது. அதற்கு அப்புறம் அது அது வந்து சென்னை சோழமண்டல கடற்கரையில் இன்னும் அதிகமாக பெருகி அவருடைய பணிகள் நிறைவடைந்தன என்பதை நாம் பார்க்கின்றோம். இன்னொரு பதிவிலே உங்களை நான் சந்திக்கின்றேன். இறை அருள் உங்களோடு இருப்பதாக. நன்றி, வணக்கம்.